மெரினாவில் நடக்கும் ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவான போராட்டத்தில் இன்று தன்னையும் இணைத்துக் கொண்டார் நடிகர் கார்த்தி. ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக மாநிலம் முழுக்க மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் இன்று 5வது நாளாக போராட்டம் நடத்தி வருகின்றனர். சென்னை மெரினா கடற்கரையில் லட்சக்கணக்கானோர் திரண்டு இரவு பகலாக போராட்டம் நடத்தி வருகின்றனர். பேரெழுச்சியுடன் நடைபெற்று வரும் இந்த போராட்டத்தை ஆதரிக்கும் வகையில் நடிகை விஜய் இன்று அதிகாலை மெரினா கடற்கரைக்கு சென்று போராட்டத்தில் கலந்து கொண்டார். அவரைத் தொடர்ந்து நடிகர் கார்த்தியும் இன்று காலை நேரில் சென்று போராட்டத்தில் பங்கேற்றுள்ளார். கார்த்தியின் தந்தை சிவகுமார் ஏற்கனவே ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்ததோடு பீட்டா அமைப்பையும் விளாசினார். கார்த்தியின் அண்ணன் சூர்யா ஒரு படி மேலே சென்று பீட்டாவுக்கு எதிராக வழக்கே தொடர்ந்துள்ளார். இந்த நிலையில் கார்த்தி பங்கேற்றிருப்பது வரவேற்கத்தக்கது என்று பொதுமக்கள் வரவேற்கின்றனர். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.